வணக்கம் நண்பர்களே, இன்னொரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு விதமான மனத்தடைகள், சிக்கல்களை பற்றி நாம் இந்த நாட்களில் பேசி கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமாக நாம் நேற்றைய தினம் பேசுகிற போது ஒரு எப்படி நம்முடைய தொடர்பியல் சார்ந்த பிரச்சனைகளில் நம்முடைய தயக்கமும் பயமும் ஒரு தடைக்கல்லாக மாறுகிறது என்பதை பற்றி குறிப்பிட்டோம். ஏனென்றால் நம்முடைய தயக்கங்களின் பெரும்பகுதி என்பது நம்முடைய கற்பனைகள் தான். நீங்கள் ஒரு படைப்பாளியாக இருந்தால் கற்பனை செய்யலாம், ஆனால் வாழ்க்கையை நீங்கள் கற்பனை செய்யக்கூடாது. அதை நேரடியாக எதிர்கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிற போது நாம் நம்முடைய வாய்ப்புகளை தேடிச் செல்கிற போது அந்த இடம் நமக்கு உடனடியாக சாதகமான ஒரு இடமாக இருக்கும் என்று நாம் நினைத்து விடக்கூடாது. மாறாக அந்த இடத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் நமக்கு பொறுமை தேவை. நான் எப்போதுமே ஒரு விஷயத்தை சொல்வேன். ஒரு இடத்தை நீங்கள் போய் சேர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அந்த இடத்தில் நீங்கள் தேவைப்படும் நேரம் வரைக்கும் நீங்கள் அங்கே காத்திருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை நீங்கள் முக்கியமாக நினைக்கிறீர்கள் என்றால் ஏதோ ஒரு தருணத்தில் நீங்கள் ஒரு தேவையான நபராக மாறுவீர்கள். நாம் நிறைய பேர் நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், நாம் எங்காவது ஒரு இடத்திற்கு நீங்கள் ஏதாவது ஒரு துறையில் வாய்ப்பு தேடிச் செல்கிறீர்கள் என்று சொன்னால் அங்கு உங்களை உடனடியாக நீங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று நினைப்பது ஒரு மனித இயல்பு. அது நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் அப்படித்தான் யோசிப்போம். ஆனால் எல்லா இடங்களிலுமே தேவைகள், மனிதர்களுடைய தேவைகள் தான் அதை தீர்மானிக்கின்றன. இதைத்தான் வாய்ப்புகள் என்று சொல்கிறோம். சில பேருக்கு உடனடியான வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த துறையிலும் உடனடி வாய்ப்புகள் கிடைக்கும். வேறு சிலருக்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீண்ட காலம் காத்திருப்பார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால் அதைத்தான் ஒரு எந்த துறையாக இருந்தாலும் மிஸ்மேட்சிங் என்பார்கள். அதாவது மேட்சிங் என்பது உடனடியாக தேவைப்படுகிற இடங்களில் நீங்கள் உடனடியாக இணைந்து நிற்பீர்கள். அப்படி இல்லாமல் நீங்கள் அங்கு உங்களுடைய உடனடி தேவை இல்லாத போதும் கூட நீங்கள் காத்திருப்பதற்கு உங்களுக்கு போதுமான பொறுமையும் அதற்கான ஒரு அவகாசமும் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் காத்திருக்கிற போது ஏதோ ஒரு தருணத்தில் நீங்கள் தேவைப்படுவீர்கள். இதை நான் பல இடங்களில் நான் பார்த்திருக்கிறேன். சிலர் திடீரென சில இடங்களில் சாதாரணமாக இருந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் திடீரென நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்தில் மிக முக்கியமான நபராக மாறுவார்கள். அதற்கு காரணம் அதற்கான தருணமும் தேவையும் உருவாவதுதான். ஆனால் நான் நிறைய இளைஞர்களிடம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த காத்திருக்கக்கூடிய தன்னுடைய தேவை வருகிற வரைக்கும் நாம் தன்னை பொறுமையாக தகவமைத்துக் கொள்கிற அந்த பண்பு என்பது நிறைய இடங்களில் மிக குறைவாக இருப்பதை நான் பார்க்கிறேன்.
நண்பர்களே, அப்படி பார்க்கிற போது காத்திருத்தல் அதற்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்கிறது. ஆனால் தகுதியானவற்றிற்காக காத்திருக்க வேண்டும். அதற்கு நாம் உரியவற்றிற்காக நாம் காத்திருக்க வேண்டும். மாறாக பயனற்ற விஷயங்களுக்காக நாம் அதிக நேரம் நம்முடைய காலத்தையோ நேரத்தையோ செலவிடக்கூடாது. பயன் தரக்கூடிய மதிப்பு வாய்ந்த ஒன்றிற்காக நீங்கள் எவ்வளவு நேரம் காத்திருந்தாலும் உங்க நீங்கள் உங்களுக்கான இடம் அங்கே நிச்சயம் உருவாகும். ஆனால் உங்களுக்கு எந்த பயனுமற்ற ஒரு இடத்திலோ அல்லது ஒரு நபரிடனோ நீங்கள் தொடர்புகளை தொடர்ந்து பேணினால் அதனால் என்றைக்குமே உங்களுக்கு எந்த அற்புதமும் நடக்கப் போவதில்லை. இது அனைத்தையும் நாம் இங்கே ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாய்ப்புகளை ஏன் இழக்கிறோம் என்று சொன்னால், எதெல்லாம் நம்முடைய தயக்கங்களுக்கு காரணமாக அமைகிறது என்று சொன்னால், நாம் பொருத்தமற்ற இடங்களை நாம் தேர்வு செய்வது அல்லது பொருத்தமான இடங்களில் பொறுமையற்று போவது. இந்த இரண்டையும் நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நாம் இந்த விஷயங்களை எளிதில் கடந்து செல்ல முடியும். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.